ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாதிரை மங்கல்ய நோம்புன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு வந்து இன்னைக்கு டேவே முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். மணி 5:30 ஆச்சு. பட் திருவாதிரை நட்சத்திரம் வந்து நைட்டு 8:15க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மற்றது வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 8:15 மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால வந்து ஒர்க்கெலாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. பாப்பாங்க ரெண்டு பேர்த்த வச்சுட்டு இப்போ தான் வந்து சாமி ஃபோட்டோலாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விமல் எங்கன்னு கேட்பீங்க, மேலே வந்து தொடச்சிட்ருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இனி வந்து குக்கிங் வேலை ஸ்டார்ட் பண்ணணும். அது வந்து வீடு க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பார்க்கலாம்.
A few moments later.
என்னடா அதுக்குள்ளே பழைய வீட்டுக்கு வந்துட்டேன்னு பார்க்காதீங்க. நம்ம வீட்டிலேருந்து வந்து சாமியோட திங்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேண்டி வந்திருக்கேன். எடுத்துகிட்டு போவோம். டைம் வந்து 7 ஆக போகுது. பட் விமல் வந்து இன்னுமே துடைக்கல. துடைக்கிறான், தொடச்சிக்கிறேன், தொடச்சிக்கிட்டே இருக்கான். என்னென்னா வீட்டு வந்து துடைக்கல, அவன் டைல்ஸ்க்கு பாலிஷ் போட்டுட்ருக்கான்.
ஃபைனலி சிங்கம் வந்துட்டேன். அவள் வேறு விசில் இருக்கான்னு பாரு, அது இருக்கான்னு பாரு, இது இருக்கான்னு பாருங்கிறா. இப்படியே ஃபைனலி வந்து அவசர அவசரமாக வேலையை முடிச்சுட்டு கடா கடான்னு வந்துட்டேன். இப்போ வந்து எங்கள் மம்மியும் Suviksa வந்து கூப்பிட போகிறேன். கூப்பிட போயிட்டு வந்து இனிமேல் தான் நான் குளிக்கணும். பார்த்தீங்களா, சுரேகாலாம் குளிச்சுட்டா, நான் என்ன குளிக்கணும்? உகனியை பார்த்தீங்களா, தூங்கி கொண்டிருக்கிறாள், விளையாண்டு கொண்டிருக்கிறாள்.
A few inches later.
So பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹரிபரியாக வந்து வேலைகள் நடந்துகிட்ருக்கு. உமாசங்கர் அண்ணா, பொன்னிக்கா, அம்மா, ராமு எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ சுரேகா வந்து இன்னும் குக்கிங்கில் தான் இருக்காங்க. சாமிக்கெல்லாம் வந்து குக்கிங் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கு. அம்மா எல்லாம் சாமி படத்துக்கிட்ட வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க சாமி கும்பிட்றதுக்காக. பார்த்தீங்களா, சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சுவி விளையாடிட்டு இருக்கா.
முடிஞ்சிடும் முடிக்கணும் நம்மளால.
சுரேகா ஆன் the fire. சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வந்து சாமிக்கெல்லாம் குங்குமம் சந்தன குங்குமம் வைக்கணும்னு சொல்லி வச்சே ஆகணுங்கிறா, வச்சுக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி வச்சிருக்கு, சாமிக்கு திருப்பி வைக்கிறான். நம்ம என்னென்ன சாமி வச்சுருக்கோன்னா அன்னபூரணி, விநாயகர், இது லட்சுமியா சரஸ்வதியான்னு தெரில, இது லட்சுமியா சரஸ்வதியா எனக்கு தெரில. இது பேர் என்ன, இந்த சாமி பேர் என்ன? ஓம் சக்தி சாமி. இது சிவன் பார்வதி, நம்ம தலைவர் முருகர், தலைவர் விநாயகர். இதெல்லாம் எங்கள் குலதெய்வம், நம்ம குலதெய்வ சாமி. இது வந்து என்னோட டார்லிங், இவர் வந்து என்னோட செல்லம்.
அவர் மட்டும் ஸ்பெஷலாக பெருசாக இருக்கும்.
இது ஒரு குலதெய்வம் வாராகியம்மன். அவர் கொஞ்சம் ஸ்பெஷல் கொஞ்சம், அதனால் வந்து அவர் அதுவும் ராஜ அலங்காரத்தில் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி,
ஏன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தாஞ்சூர் ஆர்ட். இதெல்லாமே நார்மலான இது கிடையாது. தஞ்சாவூர் ஆர்ட்னு சொல்லுவாங்களா, அதுலேருந்து எடுத்தது. நிறையா ஒர்க் பண்ணி அதை
நிறைய இதுக்காக நாங்கள் வந்து நிறைய டைம் செலவழிச்சோம்.
செலவு பண்ணி பண்ணது நல்லாயிருக்கு. அதுக்கு ஒர்த்து நல்லாயிருக்கு, ஜம்முன்னு இருக்குது. விளக்கு பற்ற வைக்க போகிறாங்க மேடம்.
சுவி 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 இங்க பாரு சுவி புள்ளையா நீ புள்ளையா நீ
நல்லா தீண்டி விடுப்பா.
சரி, மஞ்சள் பிடிக்கிறா.
பிக்காத பிச்சு சுண்டிட்டு.
ம் ம் லேட்டாக தீண்டி விடு.
இல்லை, அது போதும், அது போதும். இது கொஞ்சம்
நான் லேட்டாக கிளம்புனா லேட்டஸ்ட்டாக கிளம்பிட்டேன். சுரேகா இன்னும் கிளம்பின்னு இருக்கிறான், இன்னும் கிளம்புறான். ஆனால் லேட்டாக கிளம்புனா லேட்டஸ்ட்டாக கிளம்பிட்டேன். சுரேகாக்கா ஒரு பூ, மல்லிப்பூ. சாமிக்கு வந்து நம்ம செஞ்ச ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்க வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சு. முதல் முதலாக என்ன இருக்காங்கன்னா திருவாதிரை களின்னு சொல்லி வந்து எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க சுரேகா செய்யல. ஃபஸ்ட்டு அது வந்து அதை வைக்க போகிறாங்க. சாமிக்கு வந்து இலாங்க வச்சாச்சு. ஒவ்வொரு ஐட்டமாக கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு வச்சுட்டு வருவாங்க. அதுதான் முறைன்னு சொல்கிறாங்க. ஃபாலோ பண்ணுவோம். சுரேகா வைக்கிறா. நெக்ஸ்ட்டு ரைஸ், இன்னும் கொஞ்சம். நெக்ஸ்ட்டு சாம்பார்,
மேலே சொல்கிறேன்.
நெக்ஸ்ட்டு ரசம், பாயாசம்.
உமா என்ன பண்றது?
புது
ஆ
அம்மா, சாமி என்ன யார் என்ன பண்ணுவாங்க, எப்போ பிறக்கணும், யார் என்ன பண்ணணும், என்ன
ராம நம சிவாய.
அண்ணே புவனே ஃபீஸ் வேணாமா?
பாப்பா
சுட்டுடுவோம்.
ரப்பர் நிலா தெரியுதான்னு பார்க்கலாம். நிலவு ஒரு
சரிங்க, வாங்கி.
12 seconds later.
சாப்பிடும் டைம் சாப்பிட்ருக்கோம். சுரேகாவும் நான் வந்து வந்ததுக்கப்புறம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். நானும் சுவியும் நானும் சுரேகாவும் சாப்பிட வேண்டிய டைமுக்கு வந்துட்டோம். சுரேஷ் சாப்பிட போகிறோம்.
ஸோ கல்யாணம் முடிஞ்சுச்சு, சாப்பிட
கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட போகிறோம். நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நாங்களும் சாப்பிட்டாச்சு வயிறு நம்ம. நான் வந்து சுரேகாவோட சுவிக்ஸாவோட பிளேயிங் டைம். தங்கம் இன்னும் சாப்பிடல, விளையாடிட்டு இருக்காங்க. மேலே வா, இங்கே பாருங்க. மேலே இங்கே பாரு, உங்களுக்கு கொடுத்துரு, எம்மி கொடுத்துரு. எம்மி இப்படி சாப்பிடணுமா? சில குட் நைட் சொல்லிடு. Good night.
A2.
Next day morning மணி 8 ஆச்சு. நைட் தூங்கும்போது 2 மணி ஆயிடுச்சு. மணி 8 ஆச்சு. காலங்காத்தால சுரேகா என்ன பண்ணிட்டு இருக்கானா, சாணி வலிக்கு போகிறாளாமா. இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வாச கூட்டுறான்னு நினைக்கிறேன். ஸோ சாணி வலிக்கு போகிறாளாமா. என்னை எழுப்பி வேறு எடுத்துகிட்டு இருக்கா. டேய் கையில் எடுத்து போட மாட்டாளாமா, கவர் போட்டு போட்டுருக்கா.
எங்க நீ எடு பார்க்கலாம்,
உனக்கே கொஞ்சம் ஓவர் இல்லை,
நீ எடு பார்க்கலாம்.
ஒரு சூறாவளி கிளம்பியது.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீட்டுக்கு வந்து சாணி வலிக்கிறது.
ஏன் வலிக்கிட்டு விழுந்துடாத, என் சனி கொஞ்சம் போட்டிருக்கலாம்.
உங்க சாணி போடுறது சாணி போட தேவையில்ல, அதுவே மஞ்சள் வந்துடும்.
திறமையாக வலித்து விட்டால் சுரேகா. நம்ம அவளோட ஆர்டிஸ்ட் திறமையை வந்து இறக்க போகிற கோலம் போட்டிருக்கா. என்னத்த கோலம் போட போறான்னு தெரியல.
A few moments later.
ஓ, நாங்கள் வந்து ரெடி ஆயிட்டோம். ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சாப்பிட போகிறோம். பாப்பா வந்து சாப்பிட்டாச்சு, நானும் விமலும் வந்து இப்போ தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு கிளம்பணும். பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். டைம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. என்னதான் நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சாலும் ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ இப்போ தான் கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்தாச்சு. இந்த நாளிலே பேரூர் மிகவும் கூட்டமாக இருக்கும். அந்த காரணத்தினால் நம்ம ரோட்டில்
காரத்தினால் காரம், இனிப்பு, புளிப்பு.
அந்த காரணத்தினால் நம்ம ரோட்லயே நின்றுருக்கோம். ஓடி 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 ஓடி
என்ன விமலு, என்ன விமலு, என்ன விமலு? பார்க்கிங் வந்து போட்டாச்சு. கார் பார்க்கிங்கும் கோயிலுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் போல் இருக்கு. அவ்வளோ தூரம் வந்து உள்ளே தள்ளி கார் பார்க்கிங் போட்டிருக்காங்க. ஹெவி கூட்டம்.
போன வருஷமே இங்கே தான் போட்டோம்.
சுரேகா வந்து சாமி போகிறாலும் இல்லையோ, என்னென்ன எங்கெங்கே என்னென்ன அன்னதானம் போகிறாங்க, என்ன டிஷ் போகிறாங்கன்னு பார்த்துருக்கோம். எப்போ பார்த்தாலும் சோறு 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 சோறு.
சோறு முக்கியம் இல்லை.
Heavy crowd.
என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கயிறு கொடுத்துட்டு இருக்கா.
சரியான கூட்டம், முடியல.
பாத்துடா பாத்துடா. இங்க சாமி, இங்கதான் சாமி வருது. எங்க சாமி வருது?
பேக் சைடில் ஒரு டோர் ஓப்பன் ஆயிருந்தது, அந்த வழியாக வந்துட்டோம். வந்துட்டு வந்து போயிட்டுருக்கோம்.
ஆனா அம்மா ஆன அழகா சாமி தான்.
நடராஜர் கோயில்னா இதுதான்.
சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும், கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம், இன்னும் தீரவே மாட்டேது. இப்போதான் வந்து ஆஞ்சநேயருக்கு முன்னாடி ஒரு சாமி இருக்கலாம், அந்த சாமி கும்புறதுக்கு லைன் நின்றுருக்கோம். சுகன்யா, எங்கள் அம்மா, சுவியும் சுரேகா முன்னாடி போயிட்டாங்க. ஒரே பக்தி மோடு ஆன் தான்.